வணக்கம். இன்னைக்கு நம்ம நாட்டோட பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு நன்றி சொல்றதுக்கு தான் இந்த வீடியோவே. இன்னைக்கு பாராளுமன்றத்துல வந்தே மாதரம் 150வது ஆண்டு விழா முன்னிட்டு நம்ம தமிழகத்தின் பெருமையும் தமிழ்நாட்டில் இருக்க சுதந்திர போராட்ட வீரர்களின் பெருமையும் எந்த அளவுக்கு அவர் எடுத்து சொல்லியிருக்காருங்கிறது ரொம்ப ஒரு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியா இருக்கு. இன்னைக்கு வ உ சிதம்பரம் பிள்ளை பத்தி விவரங்கள்லாம் இன்னைக்கு எல்லாரும் கேட்கணும்னா எல்லாமே அவரோட வரலாறுகள்லாம் நம்ம அழிக்கப்பட்டே வருது. வ உ சிதம்பரம் பிள்ளை பத்தியும் பாரதி யாரை பத்தியும் சொல்லியிருக்காங்க. வ உ சிதம்பரம் பிள்ளைன்றவரு தன்னோட முழு வாழ்க்கையுமே தேச சுதந்திரத்துக்காண்டி அர்ப்பணிச்சவர். தன்னோட ஒட்டுமொத்த சொத்தையுமே சுதந்திரத்துக்காண்டி அர்ப்பணிச்சவர்னு சொல்லலாம். அவர் சுதேசிய கப்பல் இயக்கம் ஒண்ணு ஆரம்பிச்சு சுதேசிய கப்பல்ல வந்தே மாதரம் பொறிக்கப்பட்டிருக்குங்கிறத நம்ம பாரத பிரதமர் அவர்கள் நம்மளுக்கு நினைவு கூர்றாங்க, எல்லா மக்களுக்கும் நினைவு கூர்ந்து சொல்றாங்க. மகாகவி பாரதியாரை பத்தி சொல்றாங்க. மகாகவி பாரதியாரோட பாட்டு தமிழகத்தின் தீ, தேசத்தின் தீபம்னு சொல்லலாம். அவரோட பாட்டு இளைஞர்களோட நாடி நரம்பெல்லாம் போய் சுதந்திரப்பட்ட ஏற்றக்கூடிய அளவுக்கு அவரோட பாடல்கள் இருக்கும். இன்னைக்கு அவர் அவரோட முழுமையான பாடல் மூலியமா தேச உணர்ச்சியை தூண்டினவர் அவரு. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல தேச தலைவர்கள்லாம் ஜாதிய தலைவர்களாகவும் ஜாதிய தலைவர்கள்லாம் தேச தலைவர்களாகவும் மாற்றி வச்சு நடந்துகிட்டு இருக்கிற சூழ்நிலையில நம்ம பாரத பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டோட அதுவும் தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த சுதந்திர போராட்ட வீரர்களை நினைவு கூறும்போது அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. நம்முடைய பாரத பிரதமர் ஒவ்வொரு விஷயத்தையும் பாத்தீங்கன்னா படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு தமிழ்நாட்டோட பெருமைகளை எங்க போனாலும் எடுத்து சொல்றாங்க. நம்ம வஉசியை பத்தி சொல்லும் போது அந்த கப்பல்ல வந்தே மாதரம் பொறிக்கப்பட்டிருந்ததை அவ்வளவு அருமையா அற்புதமா சொல்றாங்க.
जब VO Chidambaram Pillai उन्होंने स्वदेशी कंपनी का जहाज बना तो उस पर भी लिखा था वंदे मातरम।
இதே நம்ம பாரதியாரை பத்தி சொல்லும்போது தாயின் மணிக்கொடி பாரு அது தாழ்ந்து பணிந்திடவாறு தமிழ்ல சொல்லி அதுக்குண்டான விளக்கங்களையும் எடுத்து சொல்றாங்க.
தாயின் மாணி கோடி பாரீர் தாழ்ந்து பணிந்து புகழ்ந்து வாரீர், अर्थात देश प्रेमियों दर्शन कर लो, सभी अभिनंदन कर लो, मेरी मां की दिव्य ध्वजा का वंदन कर लो।
இந்த மாதிரி எங்க போனாலும் தமிழகத்தின் பெருமையும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சிற்ப கலைகளையும் தமிழகத்துல இருக்க அந்த நம்ம மன்னர்கள் கட்டின அந்த கோயில்களோட கலை வண்ணத்தையும் இந்த மாதிரி எங்க போனாலும் தமிழர்களை பெருமையை எடுத்து சொல்லக்கூடிய நம்மளோட நரேந்திர மோடிஜி தான் நம்மளுக்கு மிகப்பெரிய, நம்மளுக்கு கடவுள் கொடுத்த பெரிய கிஃப்ட். நமது தமிழகத்தை சேர்ந்த கப்பலோட்டிய தமிழர் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களையும் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அவர்களின் பெருமைகளையும் பாராளுமன்றத்தில் எடுத்து கூறிய நமது பாரத பிரதமர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் தெரிவிச்சு, நமது பாரத பிரதமரை பின்தொடர்ந்து இந்தியாவின் வளமான மாற்றின மாதிரி நம்ம தமிழகத்தின் வளமா மாத்துறதுக்கு நம்ம பாரத பிரதமர் நம்ம பின்தொடரணும். வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஹிந்த்.